வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முட்டையும் முருங்கைப்பூவும் சேர்த்து சூப்பரான ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப அந்த முருங்கைப்பூ வந்து நம்ம எல்லாருமே ஒரு இஷ்டமாக சாப்பிட முடியும். அந்த அளவு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைப்பூ முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைப்பூவு நல்லா கொஞ்சம் கழுவி அலாசி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு தண்ணியில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நீட்ட வாக்கில் கீறி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் இப்படி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு முட்டை. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இப்படி பெரிய பூவு, இப்படி கொஞ்சம் சின்ன பூ, இப்படி கலந்துருந்தாலும் ஓகே. அந்த குச்சிகளை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு ரெண்டு தண்ணியில் அலாசிட்டு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வடச்சட்டி காஞ்சிருச்சு. இந்த ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். உங்கள் சாய்ஸு, உங்கள் உங்களுக்கு எது செட் ஆகுதோ அது யூஸ் பண்ணலாம். கடுகு பாருங்க, இந்த அளவு கடுகு, இந்த அளவு உளுந்தம் பருப்பு போடுறேன். உளுந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். கடுகு உளுந்து நல்லா வந்து பொரியட்டும். பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வர்ற அளவு மட்டும் வெங்காயம் வதக்கிக்கோங்க. உப்பு இந்த அளவு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன், இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ இந்த பூவை போட்டுக்கலாம், முருங்கைப்பூவை. கண்ணாடி பதம் வந்துருச்சு, முருங்கைப்பூ போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா கலந்து விடலாம். நல்லா இந்த எண்ணெயில் வெங்காயத்துல எல்லாம் வந்து நல்லா இது வதங்கட்டும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, அயன் சத்து ரொம்ப இருக்குது இந்த முருங்கைப்பூவில். முட்டையில இப்படி பண்ணி தர்றப்ப குழந்தைகளும் இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. இந்த பூ வேகறதுக்கு கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து அளவாக கம்மியாக ஊற்றினா போதும். இந்த கிளாஸ் அளவு பாருங்க, இதில் கால் கிளாஸ்க்கும் பாதி தான் ஊற்றுறேன். நான் சீக்கிரம் வெந்துடும். முட்டையும் நம்ம லாஸ்ட்ல தான் போடுவோம். இது மூடி வச்செல்லாம் வேக வைக்க வேண்டாம். இது இந்த தண்ணி நல்லா